அதை வந்துட்டு நம்ம நாட்டில் இருக்கிறவங்களோட டேலண்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்துட்டு வெளிநாட்டிலேருந்தே ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள விளையாட வச்சு அதை பார்க்கறதுல நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
இப்போ இதெல்லாம் கொண்டு வந்தால் தானே அடுத்த லெவலுக்கு போகும் தமிழ்நாடும். தமிழ்நாட்டில் ஒரு F4 race கார்லாம் என்னைக்கு வச்சுருக்காங்க?
இப்போ தண்ணி போகிறதுக்கே வழி இல்லை. இப்போ இதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் உங்களுக்கே தெரியும், கிளைமேட் சேஞ்ச் வரும், மழை பெய்யும், இடி மின்னலோட மழை பெய்யும், தண்ணி நிற்கும். அதை முதல்ல பண்ணாரு.
ஆக்சுவலாக விளையாட்டை வந்து விளையாட்டாக பார்க்கணும்.
எதிர்க்கிறப்ப அங்கே இருக்கிறவங்கெல்லாம் திமுக ஆளுங்க. அங்கேருந்து மிரட்டுறாங்க சீமானை, வெளில வாடா உன்னை அவள் தான் அவள் தானே, நீ பேனா வெயி, நான் உடைக்கிறேனா இல்லையான்னு பாருன்னாப்புல. அந்த கட்ஸு யாருக்கு வருன்றதுன்னா,
சீமான் அவர்கள் கலைஞர் நினைவு சின்னமான அந்த பேனா அமைக்கிற விஷயமாகட்டும், இந்த கார் ரேஸ் ஆகட்டும், இந்த மாதிரியான விடயங்களில் ரொம்ப கடுமையான விமர்சனங்களை எதிர்ப்பை ஆளுகின்ற அரசு மேலே வைக்கிறாரு.
இதை எதிர்ப்பு தெரிவிச்சு தாங்க ஆகணும்.
அவரோட இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அவரோட எதிர்ப்பு வந்து சரியான எதிர்ப்பா இல்லை எதிர்ப்பு வச்சே ஆகணுன்ற ஒரு தேவைக்காக வைக்கிறாரா?
5 ரூபா போடுங்களேன், நீங்களே போட்டு ஒரு வீடியோ எடுங்க, எடுக்க 10 பேர் சண்டை போடுறானா இல்லையான்னு பாருங்க. இன்னும் நம்ம அந்த நிலைமையில தான் சார் இருக்கிறோம். கொஞ்சம் கல்வி திறனை மேம்படுத்துங்க.
மக்களை பற்றி யோசிச்சாங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்த பண்ணவே மாட்டாங்க. அவங்க மக்களை பற்றி யோசிக்கல, அவங்களோட விளம்பரத்தை பற்றி தான் யோசிக்கிறாங்க. அதுக்காக தான் அந்த மாதிரியான ஒரு ஆட்டம்.
இல்லை இந்த
பார்க்குறீங்களா, பஸ்ஸுலாம் உடஞ்சி படிக்கட்டில் ஏறினா படிக்கட்டோட நம்மளும் கீழே விழுந்துடுறோம். மேலே மேல்கூரை பறந்துடுது, மழை பெஞ்சி உள்ளே போவானா தண்ணி, மழையே நேராக நம்ம மேலே தான் படுது. ஆமாங்க்கா.
இவங்க ஒரு ஆட்சியில் வந்து எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. முன்னாடி இருந்தவங்கெல்லாம் பண்ணியிருக்கணும்.
F4 car race போன வருஷம் நடத்தலான்னு ஒரு 40 கோடி ஒதுக்குனாங்க. 30 கோடி செலவு பண்ணாங்க. மழையின் காரணமாக அதை நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்போ இந்த வருஷம் மறுபடியும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் சீமான் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை விட்டுருக்காங்க. இங்கே வந்து ஆசிரியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள், செவிலியர்கள் இவங்கெல்லாம் ஊதிய உயர்வு கேட்டு போராடுறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கவனம் செலுத்த மாட்டீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளோட மேற்கூரையே இடிந்து கீழே விழுது. அரசு பள்ளிகளை சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தனியார் முதலாளி கிட்ட உதவி கேட்குறீங்க. அப்போ இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்றது உங்களுக்கே தெரியுது. இதெல்லாம் கடந்து ஒரு ஆடம்பர விளையாட்டுக்கு வந்து நீங்கள் செலவு பண்ணுறதும் மெனக்கிடுறதும் சரியான போக்கா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்வி எப்படி பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்து?
அவங்க கேட்குற கேள்வியில் எந்த தப்பும் இல்லை. எதனாலனா நம்மளுடைய சூழ்நிலை ரொம்ப கீழே இருக்கும்போது அவ்வளோ செலவு பண்ணி அப்படி ஒரு கேம் வந்துட்டு நடத்தணுன்றது அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அதை வந்துட்டு நம்ம நாட்டில் இருக்கிறவங்களோட டேலண்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்துட்டு வெளிநாட்டிலேருந்தே ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள விளையாட வச்சு அதை பார்க்கறதுல நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம நாட்டுக்கும் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் கிடையாது. அதனால் அது வேஸ்ட்டாக தான் நினைக்கிறேன்.
வேஸ்ட்டுன்னு தான் சொல்கிறீங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது இந்திய அளவில் இது வந்து பேசப்படும் நம்ம தமிழகத்தில் நடந்துச்சுன்னா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அந்த கருத்துக்களை எப்படி பார்க்குறீங்க?
அது மற்றவங்க பேசுகிறாங்கன்றதை தாண்டி நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றது தானே நம்மளுக்கு முக்கியம். நம்ம ஊர் மேம்பட்டால் தான் நம்மளுக்கு அது நல்லது. நம்மளுக்கு எதுவுமே அது பெனிஃபிட் இல்லாமல் அது சும்மா ஒரு கேம் அப்படின்னு நடந்துச்சு அப்படின்ட்டு ஒரு 4 நாள் பேசிட்டு போயிடுவாங்க. அதனால என்ன பிரயோஜனம் இருக்குது?
இப்போ சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி இங்கே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பிரச்சனைகள் இருக்குதான் இருக்கு.
இருக்குதா?
இப்போ இதெல்லாம் கொண்டு வந்தால் தானே அடுத்த லெவலுக்கு போகும் தமிழ்நாடும். தமிழ்நாட்டில் ஒரு F4 race கார்லாம் என்றைக்கு வச்சுருக்காங்க? இதான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறாங்க. இதுவே இப்பயே ஸ்டாப் பண்ணால் அப்புறம் எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஃப்யூச்சருக்கு தானே இதுவும் கொண்டு வராங்க. நம்ம வெளிநாட்டிலலாம் வேடிக்கை பார்க்குறோம், நம்ம நேரில் நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது. அதெல்லாம் என்றைக்கு நடக்க போகுது?
இல்லை, இவ்வளோ பிரச்சனைகள் இங்கே இருக்கு.
2030ல் இதை எப்படி வரப்போகுது? 2050ல் வரப்போகுது. அது 2025ல் வந்துட்டு போகுது, 24ல் வந்துட்டு போகுது. அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாம் நடக்க வேண்டியது தான். எல்லாமே இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. பட் வரதுங்கிறது வந்தால் நல்லது தானே.
இப்போ தண்ணி போகிறதுக்கே வழி இல்லை. இப்போ இதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் உங்களுக்கே தெரியும், கிளைமேட் சேஞ்ச் வரும், மழை பெய்யும், இடி மின்னலோட மழை பெய்யும், தண்ணி நிற்கும். அதை முதல்ல பண்ண அந்த ரேஸ் என்ன நடக்க போகுது, அதை வச்சு என்ன பண்ண போகிறாங்க, யாருக்கு என்ன, உங்களுக்கு என்ன பலனு, எனக்கு என்ன பலன் ஆகுது? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது. அதில் ரேஸ் ஓட்டுறவங்களுக்கும் அதை ஓட வைக்கிற அந்த தமிழ்நாட்டு அரசுக்கும் தான் ஏதோ ஒரு பலன் இருக்கும். அதில் யார் சுருட்டுறாங்களோ அவங்க தான் சுருட்டின்னு போக போகிறாங்க. நம்மளுக்கு எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் கிடையாது. சீமான் அவர்கள் சொன்னது மிக ஏற்கத்தக்க ஒரு கருத்து தான். அவர் சொன்ன கருத்து தான் கரெக்டான கருத்து. யாருக்கு என்ன பலன் இருக்குது அதனால்? யாருக்கும் எந்த யூஸும் கிடையாது.
சரியான கருத்து தான்.
ஆமாம்,
சரிங்க சார். இப்போ இன்னொரு கேள்வி, இந்த பேனா நினைவு சின்னம் கலைஞர் அவர்களுக்கு வைக்கணும்னு நினைச்சாங்க, அதையும் கடும் எதிர்ப்போடு இவர் எதிர்த்தாரு. இப்போ இந்த கார் ரேஸ் போன்ற விடயங்களுக்கும் கடுமையான எதிர்ப்பை வைக்கிறாரு. அவரோட எதிர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? ஆளுகின்ற அரசு மேலே சரியான கருத்தை வச்சு எதிர்க்கிறாங்களா, இல்லை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக எதிர்க்கிறாங்க?
ஒரு சிறப்பான எதிர்ப்பு. அந்த எதிர்ப்புறப்ப அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில. எதிர்க்கிறப்ப அங்கே இருக்கிறவங்கெல்லாம் திமுக ஆளுங்க. அங்கேருந்து மிரட்டுறாங்க சீமானை, வெளில வாடா உன்னை அவள் தான் அவள் தானே, நீ பேனா வெயி, நான் உடைக்கிறேனா இல்லையான்னு பாருன்னாப்புல. அந்த கட்ஸு யாருக்கு வருன்றதுன்னா, அவர் என்ன கேட்குறார், நீ ஏன் அந்த கனிம வளத்தை அழிக்கிற, பீச்சுக்கு நடுவில் தான் பேனா வைக்கணுமா, அது எழுதாத பேனா. அவர் இதை எழுதினாரு, அதை எழுதினார், எல்லாம் எழுதினார்ப்பா. இப்போ அவர் ஜீவ சமாதி ஆகிட்டாரு, மேலே போயிட்டார், எல்லாம் ஓகே. அவர் ஏதோ பண்ணியிருக்கிறாரா, நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க நம்பாதீங்க. என்னத்துக்கு அந்த பேனா அந்த கடலுக்கு நடுவில், அது அந்த கடலோட அந்த கனிம வளத்தை அழிச்சிட்டு, அந்த மண் திறத்தை அழிச்சிட்டு அந்த மாதிரி ஒரு பேனா வச்சு யாருக்கு என்ன யூஸ் பிரதர்? ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு 2 பேனா கிடைக்குமா? அதனால் எனக்கு ஒரு பேனா கிடைக்குமா? அதனால் எத்தனை கோடி செலவு பண்ணுறாங்க, ஒரு பேனா இலவசமாக கிடைக்குமா? ஒரு யூஸும் இல்லை. இந்த மாதிரி யூஸ்லெஸ்ஸாக பண்ணுறதுக்கு பதிலாக யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்க. 5 ரூபா போடுங்களேன், நீங்களே போட்டு ஒரு வீடியோ எடுங்க, எடுக்க 10 பேர் சண்டை போடுறானா இல்லையான்னு பாருங்கள். இன்னும் நம்ம அந்த நிலைமையில் தான் சார் இருக்கிறோம். கொஞ்சம் கல்வி திறனை மேம்படுத்துங்க, கடனை ஒழிச்சு கட்டுங்க. பிச்சைக்காரனை முதல்ல நல்ல நிலைமைக்கு அவன் ஒரு சட்டை பேண்ட்டு போட்டு நீங்கள் அவனுக்கு ஒன்றும் பங்களா எடுத்து தருவானா, சட்டை பேண்ட்டை போட்டு அவன் வாழ்வாதாரத்துக்கு எதனா வழி பண்ணி விடுங்க. படிச்சுட்டு கஷ்டப்படுறான், சூசைட் பண்ணிக்கிறான், இன்னுமே ஹோம் லோன் வாங்கி கஷ்டப்படுறான். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எதனா காம்பன்சேஷனு இந்த மாதிரி எதனா பண்ணுங்க. நாட்டு டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது பண்ணுங்க. இன்னுமே பஸ்ஸு வசதி கரெக்டாக இல்லை. நீங்கள் ஊர் நாடெலாம் போவேணாம், வில்லேஜுக்கெலாம் போவேணாம், சென்னையிலே பஸ்ஸு வசதி கிடையாது நிறைய. ஒரு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டா நீங்கள் பார்க்குறீங்களா, பஸ்ஸுலாம் உடஞ்சி படிக்கட்டில் ஏறினா படிக்கட்டோட நம்மளும் கீழே விழுந்துடுறோம். மேலே மேல்கூரை பறந்துடுது, மழை பெஞ்சி உள்ளே போவேணா தண்ணி மழையே நேராக நம்ம மேலே தான் படுது.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, இவங்க ஒரு ஆட்சியில் வந்து எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு.
ஆமாங்க்கா,
முன்னாடி இருந்தவங்கெல்லாம் பண்ணியிருக்கணும். இவங்க இப்போ வந்துட்டு பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்கறது தப்பு.
இவங்க பண்ணுவாங்கன்னாக்கா ஓட்டே போடுறோம். இவங்களும் பண்ணலன்னா இன்னும் 2 வருஷத்துல முடிஞ்சிடும்.
இல்லை, அவங்க இல்லைங்க, அவங்க இப்போ தான் வந்திருக்காங்க. அவங்க தான் வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு.
அக்கா 3 வருஷம் ஆயிடுச்சுக்கா, 3 வருஷம் ஆயிடுச்சு.
15 வருஷம் இருந்தவங்களே ஒன்றும் பண்ண மாட்டாங்களே, 10 வருஷம் இருந்தாங்களே ஒன்றும்
10 வருஷம் தாங்க இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஐயா தான் இருந்தாரு.
ஆனால் அவங்க 10 வருஷம் இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணாங்க தெரியுமா?
பண்ணலையே.
பெண்களுக்கு கல்யாணத்துக்கு தாலி கொடுத்தாங்க. அந்த
தாலிக்கு தங்கம்னு ஒன்று கொடுத்தாங்க, அதை ஐயா வந்தது தூக்கிட்டாரு. தாலிக்கு தங்கம் இல்லை
அதுக்கடுத்து
எல்லாருமே தானேங்க, யாருன்னா வந்தால் முதல்ல இருக்க சட்டத்தை எடுக்க தானே செய்கிறாங்க.
அக்கா. ஒரே ஒரு பிரச்சனை எப்படின்னா உங்கள் வரையும் வராதனால உங்களுக்கு அந்த பிரச்சனை தெரிலக்கா.
அப்படி இல்லைப்பா,
இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அதான் ஒரே ஒரு தாரக மந்திரம் தான், தாலிக்கு தங்கத்தை தூக்கிட்டு தாலி அறுக்க டாஸ்மாக வச்சுன்னுக்குறாங்க.
அது ரைட்டு, ஸ்டார்ட்மா இருக்கக்கூடாதுன்னு தான் போராடுறாங்க, புரியுதுப்பா.
நம்ம வீட்டில் யாரும் இறக்கலக்கா, அதனால அதோட வலி நம்மளுக்கு தெரில
இருந்தாலும் வந்து
ஏன் இப்போ அந்த கள்ளக்குறிச்சி நியூஸ் அது
எஜுகேஷன் லோன் சொல்றீங்களா, அது கண்டிப்பா பசங்க மாணவர்கள் வந்து ரொம்ப இது பண்றாங்க.
அக்கா. கள்ளச்சாராயம் அக்கா ஒன்றுமே இல்லைக்கா, கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறான்.
அது ரைட்டுப்பா.
கள்ளச்சார இதுதான்க்கா. 3 வருஷத்துல நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், 3 வருஷத்துல கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருக்கணும். முதல்ல கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருந்தனா நீங்கள் செத்தால ஒரு 60 பேர்கிட்ட அவன் குடும்பத்துக்கு 10 லட்சம் 10 லட்சம் குத்து முடிச்சிட்டாங்க. இப்போ இதனால யாருக்கு என்ன யூஸு?
யாருக்கு யூஸ் இல்லை, படிக்கிற பசங்களுக்கு யூஸா ஏதாவது பண்ணலாம்.
கள்ளச்சாராயம் அதை தான் கேட்குறேன், கள்ளச்சாராயம்.
படிக்கிறதும் ஹாஸ்பிட்டலும் முக்கியமா தேவைப்படுறது.
1000 ரூபாய் கொடுக்கறதே அம்மா அப்பா கொடுக்கணும், பசங்களுக்கு கொடுக்க கூடாது.
ஆ
பசங்க எத்தனை போய் ஏதாவது செலவு பண்ணா?
அக்கா, அந்த அமைச்சரே என்ன தெரியுமா சொல்றாரு, 1000 ரூபாய் கொடுக்குறேன், ரீசார்ஜை பண்ணு, உனக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசு, ஜாலியாக என்ஜாய் பண்ணுன்றாரு. இந்த மாதிரி ஒரு அமைச்சர், இந்த மாதிரியான ஒரு அரசு எப்படி நல்லா இருப்போம் அக்கா? ஒரு மாநில கட்சி, ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் எங்கேயோலாம் இல்லை, நம்ம பெரம்பூரில் அவர் வீட்டு வாசலாண்டியே அவரை வச்சு கொலை பண்ணுறாங்க. அந்த சந்திலேயே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன். அவ்வளோ ஒரு சீர்கெட்ட ஒரு அரசாங்கம் இருக்கிறப்ப நம்ம எப்படி இருப்போம்? அப்போ சீமான் அண்ணா சொல்கிற போல் தான் நடக்கணும். சீமான் அண்ணா வந்தாருன்னா அவர் எவ்வளோ போல்டாக பேசுகிறாரு, அதை பண்ணுவாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் போல்டாக பேசுகிறாருல, நீ பேனாவே நான் உடைக்கிறேன், நீ பண்ணு, நான் வருவேன் ஒரு நாள், அன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன் பாரு, தைரியமாக பேசுகிறாருல, அது வரைக்கும் போதும். ஒரு சிறந்த அரசாங்கத்துக்காக எல்லா இளைஞர்களும் போராடுறோம், அதுக்காக தான் நாங்களும் இருக்கோம். சரிங்களா?
நன்றி நன்றி நன்றி.
சாதாரண மக்கள்லாம் ஓட்டு போடுறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க. அவங்க அன்றாட பிரச்சனைவோ அதை முதல்ல தீர்த்துட்டு தான் இதெல்லாம் அவங்க பார்க்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி சூழ்நிலை தேவையா? ஓட்டு போட சொல்ல என்னமோ சொல்லிட்டுலாம் வந்தாங்க. எல்லாம் விலைவாசி பார்த்தீங்கன்னா நீங்களும் தலை வச்சு ஆடிங்க ஆடுது. கேஸு கீசுன்னு இப்போ கூட சொல்லிடுறாங்க எல்லாம். இப்போ தான் கேஸை கூட கொஞ்சம் 200 ரூபா குறைச்சாங்க. மித்தபடி பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லை.
மசாலா முதல்ல அரிசி, பருப்பு, என்ன பெட்ரோலு இதெல்லாம் பார்க்கணும் முதல்ல. அதெல்லாம் பார்த்து தான் அவங்க இதுக்கெல்லாம் வரணும். இதை விட்டுட்டு அவங்க வேறு இதெல்லாம் பார்க்க பேசவே கூடாது முதல்ல.
ம் ம் ம். பேசவே கூடாது.
ஆமாம்.
சரிண்ணா, இப்போ இந்த இந்த விளையாட்டு போட்டிலாம் நடத்தினா இந்திய அளவில் தமிழகம் கொஞ்சம் பேசப்படும்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, பாமர மக்கள் தாங்க அதிகம் அதில். அவங்கள பார்த்துட்டு தாங்க இதெல்லாம் பேசணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சனை முதல்ல தீர்த்துட்டு தான் அவங்க இதெல்லாம் பேசிட்டு இதெல்லாம் பண்ணணுமே. நீங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி ஓட்டு எல்லாம் மூளை முடுக்க எல்லாருக்கிட்டையும் ஓட்டு ஓட்டு வாங்குறது தெரியுது. இதை பார்க்கணும்ல, அதை முடிச்சு தானே இதெல்லாம் சேர்க்கணும் நீங்கள்.
இப்போ இன்னொரு விஷயம், சீமான் அவர்கள் கலைஞர் நினைவு சின்னமான அந்த பேனா அமைக்கிற விஷயமாகட்டும், இந்த கார் ரேஸ் ஆகட்டும், இந்த மாதிரியான விடயங்கள்ல ரொம்ப கடுமையான விமர்சனங்களை எதிர்ப்ப ஆளுகின்ற அரசு மேலே வைக்கிறாரு.
இதை எதிர்ப்பு தெரிவிச்சு தாங்க ஆகணும்.
அவரோட ம் ம்
ஏங்க, இப்போ இருக்க சூழ்நிலை அந்த பேனா இதெல்லாம் அவர் சொல்கிற நியாயம் தானே, சீமான் சொல்கிற நியாயம் தானே. இப்போ போய் இந்த மாதிரி சூழ்நிலையில் பேனா வைக்கிறது அதுக்கு எவ்வளோ கோடி செலவு. அவர் சொல்கிற நாங்கள்லாம் ஆதரிக்கணும், கண்டிப்பாக ஆதரிக்கணும்.
ஆதரிக்கிறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அவரோட எதிர்ப்பு வந்து சரியான எதிர்ப்பா இல்லை எதிர்ப்பு வச்சே ஆகணுன்ற ஒரு தேவைக்காக வைக்கிறாரா?
இல்லை இல்லை, அவருக்கு நம்மளுக்கு கூட சேர்ந்து தான் பேசுகிறார். மக்களுக்காக தான் அவர் பேசுகிறாரு. மக்கள் மனசுலேயும் அது இருக்குது.
ம் ம்.
பேனா வைக்கிறது தப்புன்னு தான் சொல்லிட்டு மக்கள் பேசுகிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இவருக்கு அவங்க அப்பாவுக்கு போய் இவ்வளோ ஒரு பேனா வைக்கிறாங்க அப்படின்றது அவர் பேசுறது கரெக்ட் தான். அவர் சொல்கிற மக்கள் எல்லாமே ஆதரிக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாமே. அது தப்பு தான். அது இந்த மாதிரி சூழ்நிலை போய் பேனா வைக்கிறது அது வைக்கிறதுலாம் தப்பு தானே. ஆ, கரெக்டு தான்.
ஸோ சரியான கேள்வி தான்.
அவர் சொல்கிறது நல்லா கரெக்டு தான். நீங்கள் எவ்வளோ சதவீதம் பாருங்க, மற்ற மக்கள் பார்த்தீங்கன்னா அவர் தான் ஆதரிப்பு தெரிவிப்பாங்க. அது தப்பு தான்.
ம் ம்
அவரும் இவரும் அரசியலுக்காக அவர் சம்மதுக்கு அவருக்காக ஒன்றும் பேசலை. அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பேசுகிறாரு. கரெக்டு தான்.
எத்தனை பேருக்கு இந்த மாதிரி விஷயம் இருக்குன்னே கூட தெரில. அதுக்கு போய் இவ்வளோ கோடி கோடியாக செலவு பண்ணுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம்.
ம் ம்
அதை வச்சு நிறையா மக்களுக்கு வந்து உதவி செய்யலாம். இப்போது இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறையா சாலை இதெல்லாம் வந்து நிறையா டேமேஜாக இருக்குது. இப்போ மக்கள் எல்லாமே கூட்டத்தில் அலமோதுறாங்க. இப்போ இதுக்கு கூட ஒரு தீர்வு கொண்டு வரலாம் அது மூலயமா. அதனால் பல கோடி செலவு பண்ணி அது யாருக்குமே புண்ணியம் இல்லாமல் பிரயோஜனமே இல்லாமல் போகிறதுக்கு ஒரு அதுக்கு பதிலாக வேறு மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வரது ரொம்ப சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
மக்களை பற்றி யோசிச்சாங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்த பண்ணவே மாட்டாங்க. அவங்க மக்களை பற்றி யோசிக்கல, அவங்களோட விளம்பரத்தை பற்றி தான் யோசிக்கிறாங்க. அதுக்காக தான் அந்த மாதிரியான ஒரு ஆட்.
ம் ம். சரிங்க சகோ, இப்போ இன்னொரு விஷயம், திமுக கொண்டு வந்த அந்த பேனா சிலை நிறுவுறது, அதுக்கும் கடுமையான கண்டனங்கள் சீமான் அவர்கள் தெரிவித்திருந்தாங்க. இப்போ இந்த மாதிரியான கார் ரேஸுக்கும் தெரிவிக்கிறாங்க. அவரோட எதிர்ப்புகளை எப்படி பார்க்குறீங்க? சும்மா எதிர்க்கணும்னு எதிர்க்கிறாரா இல்லை உண்மையாலே சரியான முறையில் தான் எதிர்க்கிறாரா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதை அவர் மட்டும் எதிர்க்கல, அவரோட தம்பிகளான என்ன மாதிரி சில பேர் எல்லாருமே அது வந்து தேவையில்லாத ஒரு செலவு தான். ஒரு பேனா வைக்கிறதுனால இப்போ தமிழகத்தில் என்ன மாறிட போகுது அப்படின்ற ஒரு கேள்விக்கு அந்த அவங்கள்ட்ட பதில் இருந்தால் சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
சீமானுடைய பார்வை சரியான கேள்வி. அது நல்லா தான் இது பண்ணியிருக்காரு. ஏன்னா பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு தான் முக்கியம். அதுக்கு தான் அதுவும் கல்விக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தா வீணாக வேஸ்ட்டாக செலவுக்கெல்லாம் வந்து ஆடம்பர செலவுலாம் பண்ணிக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சீமானுடைய இதை நான் ஆதரிக்கிறேன். ஏன்னா அந்த இது நல்லா நல்லா ஒரு இல்லை, இது சீமான் சொன்னது கரெக்டு. ஏன்னா பிள்ளைங்களுக்கு படிப்பு தான் முக்கியம்.
முக்கியம்.
ஆமாம், கல்வி தரத்தை முதல்ல உயர்த்தட்டும். அரசு உயர்நிலைப் பள்ளியெலாம் நல்ல ஒரு தரமான இதாக கொண்டாந்ததுன்னா அது நல்லா ஒரு நல்ல இது ஒரு இதாக இருக்கும். வருங்கால பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். இது மாதிரிலாம் வேஸ்ட்டான செலவு பண்ணி வீண் மக்களோட வரி பணத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் இது செஞ்சுன்னா இன்னமும் நல்லாயிருக்கும்.
இல்லை, இப்போ இங்கே தமிழகத்தில் நடத்தும் போது அது இந்திய அளவில் பேசப்படும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்திய அளவில் பேசப்பட்டாலும் மக்கள் இது வருங்கால சங்கதியில் இப்போ பார்க்கணும்ல, நம்ம பிள்ளைங்கள பார்க்கணும்ல. பிள்ளைங்களோட இதுதான் வளர்ச்சி. அது வளர்ச்சி இருந்துச்சுன்னா எப்படி எங்கேயோ நாடு எங்கேயோ போயிடும். இது வந்து எப்படின்னாக்க இதெல்லாம் சும்மா ஆடம்பரத்துக்காகவும் இது பண்ணுறதுக்காகவும் சும்மா சுய விளம்பரத்துக்காகவும் இது செய்கிறது என்ன என் மனசுக்கு என்ன தோணுது. அதனால் இது சுய விளம்பரத்துக்காக அவங்க என்ன எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான சிந்திச்சு செயல்பட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.